டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் வந்திருந்தது. ஆனாலுமே பிளாக் பஸ்டர் யாரோட படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா super star Rajinikanth அவர்களுடைய படம் தான் தமிழ் சினிமாவில் பிளாக் பஸ்டர் வசூலில் குவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். தமிழ்நாட்டை மட்டும் இல்லைங்க, கேரளாவிலையுமே நம்ம super star அவர்களுடைய படம் coolie தான் வந்து நம்பர் ஒன்னா இருந்துட்டு இருக்கு. கூலியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி இருபத்தஞ்சு கோடி வந்து வசூல் பண்ணியிருக்கு. அதே மாதிரி கேரளாவை பார்க்கும்பொழுது இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி வந்து வசூல் பண்ணியிருக்கு. இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய படமே வந்து வெளிவரல அப்படின்றதும் இங்க பார்க்க வேண்டியது இருக்கு. வெளிவந்த படங்கள்லயே அதிகமான வசூல் பண்ண படம் super star Rajinikanth அவர்கள் மற்றும் lokesh kanagaraj அவர்களுடைய இயக்கத்துல வந்த coolie திரைப்படம் தான் அதிக வசூல் பெற்றிருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை படங்கள் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலேயே இது வரைக்கும் அதிகபட்சமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கிட்டத்தட்ட டூ டுவெண்ட்டி த்ரீ பிலிம்ஸ் வந்து வெளியாகிருக்கு. எழுபத்தி எட்டு சதவீதம் வந்து ஸ்மால் பட்ஜெட் மூவிஸ் தான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து வெளிவந்திருக்கு. தமிழ் சினிமால ஓவராலா எஸ்டிமேட் பண்ணி பார்க்கும்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கிட்டத்தட்ட three thousand two eighty crores வந்து சினிமா திரைப்படம் எடுப்பதற்காகவே வந்து செலவு பண்ணப்பட்டிருக்கு. அதுல டூ தேர்ட்டி க்ரோர்ஸ் வந்து பிரிண்ட்டுக்கும் பப்ளிசிட்டிக்காகவும் மட்டுமே செலவு பண்ணப்பட்டிருக்கு. இப்போதான் வந்து ப்ரமோஷன்ஸ் எல்லா படத்துக்கும் வந்து ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அப்படி ப்ரமோஷனுக்காகவே கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் இருநூத்தி முப்பது கோடி வந்து செலவு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளவு செலவு பண்ணி தமிழ் சினிமா எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா kollywood இண்டஸ்ட்ரியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வசூல் அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ல தான் போயிருக்குன்னு சொல்லணும். கிட்டத்தட்ட two thousand nine fifty crores வந்து வசூல் பண்ணப்பட்டிருக்கு. முன்னூத்தி முப்பது கோடி வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்கு தமிழ் சினிமாவில். அதிகமான வசூல் பண்ண படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிக்சடா தான் இருக்கு. நிறைய பட்ஜெட், அதாவது அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படமும் வந்து ஹிட் கொடுத்திருக்கு, ஸ்மால் பட்ஜெட் படங்களும் வந்து ஹிட் கொடுத்திருக்கு. ஸோ அப்படி ஒரு மிக்சடான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் ஆடியன்ஸ் மத்தியில இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து பெறப்பட்டிருக்கு. அப்படி டாப் டென் படங்கள் கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் ஓடின தமிழ் படம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல் இடத்துல சொன்ன மாதிரி coolie super star அவர்கள் தான் முதல் இடம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பிளாக் பஸ்டர்ல இருக்கிறாரு. நூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி. கேரளாவுல இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தி அஞ்சு கோடி வந்து வசூல் பண்ணியிருக்கு coolie. இரண்டாவதாக யார் இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி, ajith Kumar அவர்களுடைய குட் பேட் அக்லி படம் தான் இரண்டாவது இடமாக இருக்குது. அதிகமான இரண்டாவது படமாக வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி தான். கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி வந்து வசூல் பண்ணியிருக்கு குட் பேட் அக்லி தமிழ்நாட்டுல. கேரளாவுல பொறுத்த வரைக்கும் four point nine zero crores வந்து கேரளாவுல வந்து அதிகமா வசூல் பண்ணிருக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டாவது படமா இருக்கு. மூன்றாவதாக டிராகன், pradeep ranganathan இனுடைய டிராகன் படம் தமிழ்நாட்டுல மட்டுமே எழுபத்தி எட்டு புள்ளி ஐம்பது கோடி வந்து வசூல் பண்ணிருக்கு. அதே மாதிரி கேரளாவிலையும் மூன்றாவது இடம் வந்து டிராகன் படம் தான் வந்து பெற்றிருக்கு. Three point five zero crores வந்து கேரளாவுல வசூல் பண்ணிருக்கு டிராகன் திரைப்படம். நான்காவது இடத்துல பாத்தீங்கன்னா விடாமுயற்சி. மறுபடியும் ajith அவர்களுக்கு இந்த முறை வந்து இரண்டு படங்கள் வந்திருந்தது, விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி. விடாமுயற்சி வந்து நான்காவது இடத்துல இருக்கு. அதிகமான வசூல்ல நான்காம் இடம் பிடித்த விடாமுயற்சி கிட்டத்தட்ட eighty two point two five crores வந்து தமிழ்நாட்டுல மட்டுமே வசூல் பண்ணியிருக்குது. ஐந்தாவது இடமும் வந்து கன்சிக்யூட்டிவா வந்து pradeep ranganathan திரைப்படம் தான் ஐந்தாவது இடத்துல இருக்கு அதிகமான வசூல்ல. தமிழ்நாட்டுல மட்டும் கிட்டத்தட்ட fifty six point five zero crores வந்து டியூட் படம் வந்து வசூல் பண்ணியிருக்குது. அதே மாதிரி கேரளாவில் பார்க்கும்போது four point two five crores வந்து வசூல் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஃபைவ் பிளேசஸுமே ஃபர்ஸ்ட் ஃபைவ் பிளேஸை வந்து பிடித்தது coolie, super star அவர்களுடைய coolie திரைப்படம் தான் நம்பர் ஒன்ல இருக்குது. விடாமுயற்சி, குட் பேட் அக்லி, இப்படி ajith அவர்களுடைய படமும் pradeep ranganathan, அதாவது ஜென்சி கிட்ஸுக்கு ஏத்த மாதிரி வசூல் நாயகனாக தொடர்ந்து பிளாக் பஸ்டர் கொடுத்துட்டு வரக்கூடிய pradeep ranganathan அவர்களுடைய திரைப்படம் தான் கேரளா மற்றும் தமிழ்நாட்டுல அதிக வசூல் பெற்றிருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. டூரிஸ்ட் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பத்தாவது இடத்துல இருக்கு. ஏன்னா டூரிஸ்ட் ஃபேமிலிக்கும் நிறைய வரவேற்பு வந்து பெரிய அளவுல இருந்தது, நல்ல பாராட்டுகளை பெற்ற படமாகவும் இருக்கு. இது அதிகமாக வசூலிக்கப்பட்ட படங்கள் இடத்துல பத்தாவது இடத்துல இருக்கு. டூரிஸ்ட் ஃபேமிலி கிட்டத்தட்ட sixty one point two five crores வந்து வசூலிச்சிருக்கு தமிழ்நாட்டுல மட்டும். கேரளாவை பொறுத்த வரைக்கும் one point four zero crores வந்து வசூல் பண்ணியிருக்குது. டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியே அதிக அளவு பாராட்டுக்களை பெற்ற பைசன் திரைப்படம் வந்து பதிமூன்றாவது இடத்துல இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் forty nine point five zero crores வந்து வசூல் பண்ணியிருக்குது பைசன் திரைப்படம். பதிமூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய பைசன் கேரளாவில் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது one point seven zero crores வந்து வசூல் பண்ணிருக்குது. அதே மாதிரி தியேட்டர்ல அதிகமா வசூல் பண்ணப்பட்டிருக்கா, ஓடிடியில அதிகமா வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கா, எது அதிகமா கான்ட்ரிபியூட் பண்ணிருக்குன்னு பார்க்கும்போது ஓடிடி தான் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு கோடி வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு சதவீதம் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு ஓடிடி தளங்கள் மட்டுமே. தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட சிக்ஸ் not five crores வந்து வசூல் பண்ணப்பட்டிருக்கு. டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து தியேட்டர் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு. tamil cinema வேர்ல்டு வைடா எவ்வளவு கலெக்ஷன் பண்ணிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கம்பேர் பண்ணும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பதிமூணு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல tamil cinema வேர்ல்டு வைட்ல வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி வந்து வசூல் பண்ணிருக்கு. ஆனா இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி தான் வந்து வசூல் பண்ணிருக்குது. ஸோ பதிமூணு சதவீதம் குறைவாகத்தான் வந்து வேர்ல்டு வைட் வந்து கலெக்ஷன் வந்து tamil cinema வாங்கியிருக்குது. ஸோ இந்த முறை நான் சொன்ன மாதிரி மிக்சடா தான் இருக்கு. அதிகமான பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட படமும் சரி, குறைவான பட்ஜெட்ல நிறைய படங்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. எடுக்கப்பட்ட இந்த ஆண்டுல அந்த குறைவான பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட ஸ்மால் பட்ஜெட் மூவிஸுமே வந்து நிறைய வசூலை வந்து கொடுத்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா Dragon, Tourist Family, Bison, Dude, Kudumbasthan. Kudumbasthan படத்தை பொறுத்த வரைக்கும் பதினேழாவது இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து புள்ளி எழுபத்தஞ்சு கோடி வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே வசூல் பண்ணப்பட்டிருக்கு குடும்பஸ்தன் படம். இந்த படங்கள் எல்லாமே வந்து ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு கம்மியான பட்ஜெட்ல தான் எடுக்கப்பட்ட படம். ஸோ அப்படி எடுக்கப்பட்ட அதிக வசூலை கொடுத்திருக்கக்கூடிய படங்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதிகமாகவே வந்திருக்கு. தமிழ் சினிமாவில் பெரிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் எதுவுமே சரியான ஒரு ரெவன்யூவை வந்து தடலை அப்படின்றது முக்கியமான விஷயமா இருக்கு. எப்பவுமே பெரிய பட்ஜெட்ல எடுக்கப்பட்டா அதுக்கான வசூலும் அந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதை வந்து இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வெளிவந்த பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள் பூர்த்தி செய்யலை அப்படின்னு தான் சொல்லணும். விடாமுயற்சி விடாமுயற்சி ajith அவர்கள் நடிப்புல வந்த படம் ஐந்தாவது இடத்துக்குள்ள இருக்குது அதிக வசூல் பண்ண திரைப்படங்கள்ல. ஆனா அதுக்கு செலவு பண்ண ரெவன்யூவை விட கம்மியா தான் வந்து விடாமுயற்சி வந்து வசூல் பண்ணிருக்குது. குறிப்பா சொல்லணும்னா தக் லைஃப், இட்லி கடை, மதராசி இந்த மாதிரியான பெரிய பட்ஜெட் படங்கள் எதுவுமே வந்து மீட் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ண ரெவென்யூவை வந்து கொடுக்கல. ஸோ இப்படி வெளிவந்த பெரிய பட்ஜெட் திரைப்படங்களும் சரியான வகையில பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா தமிழ் சினிமாவில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெரிய மொமெண்டமா கிரியேட் பண்ணியிருந்திருக்கலாம். ஓவராலா இருநூத்தி எண்பத்தஞ்சு படங்கள் வந்து அதிகப்படியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்திருக்கு. அதுல வெறும் முப்பத்தி ஐந்து படங்கள் மட்டுமே ப்ரொடியூசர்ஸ்க்கு ப்ராஃபிட் கொடுத்திருக்கக்கூடிய படங்களாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த முப்பத்தி ஐந்து படங்கள் இருநூத்தி ஐம்பத்தஞ்சுல வெறும் முப்பத்தைந்து படங்கள் மட்டுமே ப்ரொடியூசருக்கு சக்சஸ் ரேஷியோ கொடுத்திருக்கு அப்படின்ற பட்சத்துல ஓவரால் சக்சஸ் ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது டுவெல் பர்சன்ட் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ இப்படி தான் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் சினிமாவினுடைய வசூல் சற்று குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலுமே அப்படி குறைவாக இருந்திருக்கக்கூடிய இந்த வருடத்திலையுமே ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடியது super star rajinikanth அவர்கள் தான். தமிழ்நாட்டிலையும் சரி, பக்கத்து மாநிலமான கேரளாவிலையும் சரி நம்பர் ஒன்ல இருக்கிறது rajinikanth அவர்களுடைய coolie திரைப்படம் தான்.